அவனர்களை விசேட அறிவித்தல் ஒன்று. ஈரான் ஜனாதிபதி தேர்தலினுடைய இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவுகள் வெள்ளிக்கிழமை முடிவடைந்ததனைத் தொடர்ந்து பெறுபேறுகள் இப்போது வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் ஈரானுக்குள்ளும் ஈரானுக்கு வெளியேயும் கிட்டத்தட்ட முப்பது மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வாக்களித்திருந்தார்கள். கடந்த இருபத்தி எட்டாம் தேதி தேர்தலின் போது அறுபதுக்கும் மேற்பட்ட வீதத்தினர் வாக்களிப்பிலிருந்து தவர்ந்திருந்ததாக அறிவிக்கப்பட்ட நிலையில் இரண்டாவது சுற்றுக்கு செல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டது ஜனாதிபதி தேர்தல். அதனைத் தொடர்ந்து இப்போது நடைபெற்ற இரண்டாம் கட்ட ஜனாதிபதி தேர்தலிலே வேட்பாளர்களிலிருந்து மஷூத் பெஸெஸ்கியன் அவர்களும் சயித் ஜலீலி அவர்களும் போட்டியிட்டிருந்தார்கள் இரண்டாம் கட்டத்திலே. அதன் அடிப்படையிலே பெரும்பாலும் வெற்றி பெறுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட முன்னாள் அறுவை சிகிச்சை நிபுணரும் மறுசீரமைப்பு ஆதரவாளருமான மசூத் பெஸெஸ்கியன் இப்போது பதினாறு மில்லியனுக்கும் அதிக வாக்குகளை பெற்று ஈரானினுடைய பதினான்காவது ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியீட்டியிருப்பதாக அந்நாட்டு தேர்தல்கள் திணைக்களம் அறிவித்திருக்கிறது. உத்தியோகபூர்வ முடிவுகளின் அடிப்படையில் அவரை எதிர்த்து போட்டியிட்ட சைது ஜலீலி அவர்கள் வெறும் பதிமூன்று மில்லியன் வாக்குகளை மாத்திரமே பெற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை மூன்றாவது இடத்தை பெற்றிருந்த கடந்த தேர்தலின் போது, அதாவது முதல் சுற்று தேர்தலின் போது அந்நாட்டினுடைய முன்னாள் சபாநாயகரினுடைய ஆதரவும் இரண்டாவது இடத்தை பெற்ற சயித் ஜலீலி அவர்களுக்கு கிடைத்திருந்தாலும் மசூத் பெஸெஸ்கியன் இப்போது அதிக வாக்குகளை பெற்றிருக்கிறார். வித்தியாசமே கிட்டத்தட்ட மூன்று மில்லியனுக்கும் அதிக அன்னளவாக நான்கு மில்லியனை அண்மித்த தொகையாக காணப்படுகிறது. இந்த நிலையிலே ஈரானினுடைய அடுத்த ஜனாதிபதியாக வருகை தந்திருக்கக்கூடிய மசூத் பெஸெஸ்கியன் அவர் எதிர்த்து போட்டியிட்ட சயித் ஜலீலியை விட அதிக வாக்குகளை பெற்றிருப்பமை காரணமாக ஈரானினுடைய புதிய ஜனாதிபதியாக மசூத் பெஸெஸ்கியன் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். ஈரானினுடைய அவர் எதிர்த்து போட்டியிட்ட சயித் ஜலீலியை விட அதிக வாக்குகளை பெற்று வெற்றியேற்ற காரணத்தினால். என்றாலும் ஈரானினுடைய புதிய ஜனாதிபதி மேற்கோடு சற்று சார்ந்து போகக்கூடிய கொள்கையுடையவர் என்று தெரிவிக்கப்படுகிறது. என்றாலும் அதிரடி மாற்றங்கள் ஈரானுக்குள் ஏற்படாது என்றும் தெரிவிக்கப்படுகிறது. காலஞ்சென்ற ஈரானினுடைய முன்னாள் ஜனாதிபதி கலாநிதி இப்ராஹிம் ரைசி அவர்களினுடைய மரணத்தை தொடர்ந்து ஏற்படுத்தப்பட்ட ஜனாதிபதி வெற்றிடத்திற்கு இடைக்கால ஜனாதிபதி ஒருவர் நியமிக்கப்பட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து ஐம்பது நாட்களுக்குள் அண்மித்த நாட்களிலே ஜனாதிபதி தேர்தல் நடாத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இப்போது புதிய ஜனாதிபதியாக இவர் தெரிவாகி இருக்கிறார். இந்த ஜனாதிபதி அறிவிப்பு வரிவந்ததனை தொடர்ந்து இப்போது அந்நாட்டினுடைய மக்கள், அவருடைய ஆதரவாளர்கள் வெற்றி கொண்டாட்டங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீன யுத்தத்திற்கு மத்தியில் காசா பிராந்தியத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பதற்ற நிலைமை ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலும் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலவரத்தில் தான் இப்போது புதிய ஜனாதிபதியாக இவர் பதவியேற்கிறார். ஆகவே இது சர்வதேச அளவிலே பேசு பொருளாக மாறுகிறது. ஈரானினுடைய ஆன்மீக தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனியினுடைய வழிகாட்டுதலின் பேரில் அவர் ஆட்சியை முன்கொண்டு செல்வதில் எப்படிப்பட்ட மாற்றங்கள், எப்படிப்பட்ட சவால்கள், எப்படிப்பட்ட விடயங்கள் எதிர்கொள்ளப் போகிறார்கள் என்பது பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விடயமாகவே ஒரு நீண்ட காலத்திற்கு பிறகு இப்போது அதாவது புதிய ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். ஆகவே ஈரானினுடைய மக்களுக்கு இப்போது புதிய தலைவர் கிடைத்திருக்கிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம் அவருடைய ஆட்சி எப்படி இருக்க போகிறது என்பது பற்றி.